வெறும் 10 நிமிஷத்துக்குள்ளே வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாங்க. இதை செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் நான் இன்றைக்கி ஒரு கப்பு, அதாவது 250 கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு தான். கொழக்கட்டை மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, பச்சரிசி மாவு, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு சரியாக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்ல மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு பால் வந்து ஊற்றிக்கோங்க. பால் வந்து காய்ச்சின பால் தான் ஊற்றணும். பால் ஊற்றுனதுக்கப்புறம் அரிசி மாவு அப்படியே லைட்டாக திரி திரியாக உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்கும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்தா போதும், ரொம்ப நேரம்லாம் வறுக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், பால் ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கலாம். இது கூடவே நம்ம எந்த அளவுக்கு அரிசி மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு சர்க்கரையும் எடுத்துக்கோங்க. நம்ம சர்க்கரை சேர்க்குறதுனால ஒயிட் கலரில் வரும். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ பாருங்கள், பால் சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக ஈரப்பதம் வரும் நம்மளுக்கு. இதே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கிண்டலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஈரப்பதம் வந்துக்கிட்டு இருக்கு. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து 3/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு அதே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா வறுக்காமல் இருக்கு இல்லையா, அதனால் இதே நல்லா இது கூடவே வச்சு வறுத்துக்கலாம். இப்போது பால், சர்க்கரை, தேங்காய் எல்லாம் சேர்ந்து இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி டைட்டாக வச்சு அமுத்தி விட்டுருங்க. இப்போது ஒரு மூடி போட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம்.
நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் பாதாம் எடுத்திருக்கேங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கருப்பு எள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கிஸ்மிஸ் பழம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்ல மிதமான ஹீட்டில் வச்சு லைட்டாக வந்து வறுத்தாச்சு. இப்போ வறுத்தது போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் பால் சேர்க்கலைன்னா உங்களுக்கு லட்டு பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் அந்த நட்ஸ் வந்து படுறது அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நல்லா இந்த மாதிரி டைட்டாக எடுத்து நல்லா அமுக்கி பிடிங்க. அமுக்கி பிடிக்கும்போது உங்களுக்கு நல்லா ஈஸியாக வந்து லட்டு பிடிக்க வரும்.
இப்போ பாருங்கள், ஈஸியாக வந்துகிட்ருக்கு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவுலேயும் இருக்கக்கூடிய லட்டை வந்து பிடிச்சு எடுத்துக்கலாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க இல்லையா? இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்ச உடனே காலியாக போயிடும், உங்களுக்கே மிச்சம் இருக்காதுன்னா பார்த்துக்கோங்க. இதை வந்து 2லேருந்து 3 நாள் அல்லது ஒரு வாரம் கூட நீங்கள் வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. ஏன்னு சொன்னால் நம்ம காய்ச்சின பால் தான் ஊற்றிருக்கோம். இப்போ இதே மாதிரி நான் மீதி இருக்க எல்லா லட்டையுமே பிடிச்சிக்கிறேன். நம்மளுக்கு இந்த ஒரு கப்பு மாவுக்கு எத்தனை லட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த லட்டுடைய டெக்ஸ்சர் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கடைசியில் வீடியோடைய லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப இன்ஸ்டண்ட்டான மெத்தடில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. அப்படியே வாயில் போட்டோன்னே அப்படியே கரைஞ்சி போகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thank you, thanks for வாட்சிங்.